It's about சினிமாவில் இந்த வீடியோ மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ் Jothika வந்து ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பயங்கர ஹெவியாக வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணுற மாதிரி, அவங்க ஒர்க் அவுட் பண்ண அந்த ஒரு எல்லா டைமும் வந்து நிறைய நாள் சேர்த்து ஒரு வீடியோவை வந்து ஒரு கொலேஜ் பண்ணி வந்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து செம்ம வைரலாக வந்து போச்சு. அந்த வீடியோ கீழே நிறைய கமெண்ட்ஸ் வந்து இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ்க்கு வந்து செம்ம போல்டாக வந்து அவங்க ரிப்ளை பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதில் அவங்க என்னென்ன ரிப்ளை கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துரும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா whatever she does work out she does shapeless body அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு Jothika வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. நான் வந்து இந்த ஒர்க் அவுட் வந்து என்னோடய ஸ்ட்ரென்த்துக்காக வந்து பண்ணுறேன், எக்ஸ்போசிங்காக வந்து நான் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி, என்ன ஒரு டைம் மீட் பண்ணிப்பார் ஐல் ஷோ அப்படிங்கிற மாதிரி பஞ்ச் சிம்பிள் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ரிப்ளைவாக வந்து இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு ரீசனுக்காக இவ்வளோ டஃப்பாக ஒரு ட்ரைனிங் வந்து எடுத்துக்கிறீங்க, ஸோ அவங்களுக்கு என்ன மிலிட்ரியில் போய் ஜாயின் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் ஆசை தான், பட் டூ லேட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒலிம்பிக் வந்து போயிருக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா இவ்வளோ எஃபோர்ட் போட்டு சினிமாவுக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒலிம்பிக்காக வந்து கிடையாது, ஆர் சினிமாக்காக கிடையாது, இது வந்து எனக்காக நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே நம்மளுக்கு இவ்வளோ ஹெவியான ஒரு மிலிட்ரி லெவல் ட்ரைனிங் வந்து தேவையாக ஃபிட்டாக இருக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரொம்ப ரிச்சான பீப்புளுக்கு தான் இந்த மாதிரிலாம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டதுக்கு அவங்களோட ரிப்ளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது, நீங்கள் வந்து ரோட்லேயே கூட வந்து ரன் பண்ணலாம், ஐயோ வீட்டிலே வந்து யோகா பண்ணலாம். ஸோ நம்ம எவ்வளவோ நேஷ்னல் அத்லெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நார்மலான ஒரு ஹம்பிளான ஒரு பிகினிங்கில் இருந்து தான் வந்து வந்திருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே வந்து இது என்னோடய லெவல். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஒருத்தர் வந்து Suriya sir panicking in the corner அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ சூர்யா சார் வந்து இந்த ஒரு ஒர்க் அவுட்லாம் பார்த்துட்டு பேனிக் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பட் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை அவர் வந்து செம்ம ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இருக்கிற மாதிரி சூர்யா எங்களுக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வருத்தப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் something in life for myself அப்படிங்கிற மாதிரி அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து six pack coming soon madam அப்படிங்கிற மாதிரி வந்து ஒருத்தர் போட்டிருக்காங்க. இல்லை இன்னும் அதுக்கு ரொம்ப நாள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டு, நான் வந்து சூர்யாவை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், எப்போல்லாம் நான் வந்து அதை நான் எப்போல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறேனோ அப்போ தான் நான் நினச்சிக்கிறேன் சூர்யா சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எதுக்காக அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சூர்யா சார் வந்து எவ்வளோ படத்தில் வந்து அந்த சிக்ஸ் பேக் வந்து வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதுக்காக வந்து Jothika மேம் வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போல்டாக வந்து கொடுத்த ரிப்ளைஸு. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.